அனைவருக்கும் காலை வணக்கம். வகுப்பு 3, பாடம் தமிழ், முதல் பருவம், நாள் 27/7/2020. பாடம் எண் 6, துணிந்தவர் வெற்றி கொள்வர் என்ற தலைப்பில் நாம் கடந்த வகுப்பில் கற்றுள்ளோம். மீண்டும் ஒருமுறை உங்களுக்கு நான் நினைவூட்டுகின்றேன். துணிந்தவர் வெற்றி கொள்வர் என்ற தலைப்பில் மூன்றாம் வகுப்பு ஆசிரியர் மாணவர்களுக்கு போட்டி ஒன்றினை அறிவிக்கின்றார். போட்டியில் வெற்றி பெறுபவர் வெற்றியாளர் என்று அறிவிப்பேன் என்று கூறுகின்றார். போட்டி என்னவென்றால், ஓர் அறையில் பெட்டி ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். அந்த அறையினுள் சென்று பெட்டியினை தூக்கி வருபவரே வெற்றியாளர் என்பதே அப்போட்டியாகும். மாணவர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் கலந்து கொள்ள முன்வருகின்றனர். இப்பொழுது உங்களுக்கு நான் வாசித்து காட்டுகின்றேன். அனைத்து மாணவர்களும் ஆவலுடன் பெட்டி வைக்கப்பட்டிருந்த அறையினுள் சென்றனர். அறையின் நடுவில் வைக்கப்பட்டிருந்த பெட்டி உருவ அளவில் பெரியதாக இருந்தது. அதனை கண்டவுடன் மாணவர்கள் பலர் தங்களால் அப்பெட்டியினை தூக்க இயலாது என போட்டியிலிருந்து விலகிவிட்டனர். மேலும் சிலர் பெட்டிக்கு அருகே சென்று பின்னர் தங்களால் பெட்டியை தூக்க இயலவில்லை என்றால் மற்றவர்கள் சிரிப்பார்களே என்று நினைத்து போட்டியில் கலந்து கொள்ளாமல் திரும்பிவிட்டனர். ஆனால் கவியரசி என்ற மாணவி மட்டும் முயற்சி செய்து பார்ப்போமே என்று எண்ணி பெட்டியினை நகர்த்திய போது பெட்டி எளிதாக நகர்ந்தது. உடனே அம்மாணவி பெட்டியை எளிதாக தூக்கினாள். யார் யார் முயன்றது? கவியரசி என்ற மாணவி மட்டும் துணிந்து முயற்சி செய்தாள். பாருங்கள், இங்கு புகைப்படத்தில் ஒரு மாணவி மட்டும் பெட்டியின் அருகே சென்று பெட்டியை நகர்த்துகின்றாள். பெட்டி எளிதாக நகர்ந்தது.
பின்னர் பெட்டியை அவள் எளிதாக தூக்கிவிட்டாள். காரணம், அப்பெட்டி காகிதத்தினால் செய்யப்பட்டு இருந்தது. பிற மாணவர்கள் அனைவரும் இதனை வியப்புடன் பார்த்தனர். பின்னர் தயக்கம் விலகி அனைவரும் ஓடிச் சென்று தாங்களும் பெட்டியினை தூக்கி பார்த்தனர். பெட்டி தூக்குவதற்கு சுலபமாக இருந்தது. மாணவ மாணவிகள் ஆசிரியரிடம் சென்று, பெட்டி பெரியதாக இருந்ததால் நாங்கள் முயற்சி செய்யவில்லை என்றனர். அதற்கு ஆசிரியர், அது காகிதத்தால் செய்த பெட்டி என்று மாணவர்களிடம் விளக்கினார். மேலும், ஒரு செயலில் இறங்குவதற்கு முன் சிந்திக்க வேண்டும். ஆனால் முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்மால் முடியும் என்று நம்ப வேண்டும் என அறிவுறுத்தினார். நீங்கள் எல்லாரும் தயக்கம் காட்டியதால் வெற்றி பெறவில்லை. தன்னால் முடியும் என்று நம்பி கவியரசி முயன்றதால் வெற்றி பெற்றாள். எனவே அன்பு குழந்தைகளே, தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் முயற்சி. துணிந்தவர் தோற்பதில்லை, தயங்கியவர் வென்றதில்லை என்று கூறி அனைத்து மாணவ மாணவிகள் முன்பாக ஆசிரியர் கவியரசிக்கு பரிசு வழங்கி பாராட்டுக்களை தெரிவித்தார். பிற மாணவர்களும் கவியரசிக்கு பாராட்டுகளை தெரிவித்து கைகளை தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நாம் விதைக்கும் விதைகளில் முயற்சியுடன் மண்ணை பிளந்து கொண்டு வருபவையே செடிகளாகின்றன. தயங்கி நிற்பவை தங்கிவிடுகின்றன. அதுபோல கவியரசி தயங்காமல் துணிச்சலாக செயல்பட்டதால் வெற்றி பெற்றாள் என ஆசிரியர் கூறினார். கவியரசிக்கு பாராட்டுகளையும் பரிசுகளையும் வழங்கினார். கவியரசியும் மகிழ்ச்சி அடைந்தாள். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார்.
அடுத்து நாம் பார்க்க போவது புத்தக பயிற்சிகள். வகுப்பறை என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஆ வகுப்பு கூட்டல் அறை, ஆ வகுப்பு கூட்டல் அறை, இ வகு கூட்டல் அறை, ஈ வகுப் கூட்டல் அறை. விடை ஆ வகுப்பு கூட்டல் அறை. அடுத்து இகழ்ச்சி என்ற சொல் உணர்த்தும் பொருள். அ மகிழ்ச்சி, ஆ மதிப்பு, இ அவமதிப்பு, ஈ உயர்வு. இகழ்ச்சி என்ற சொல் உணர்த்தும் பொருள் அவமதிப்பு, இ அவமதிப்பு. பெரிய என்ற சொல்லின் எதிர்ச்சொல் அ சிறிய, ஆ நிறைய, இ அதிகம், ஈ எளிய. விடை அ சிறிய. அடுத்து வெற்றி என்ற சொல்லின் எதிர்ச்சொல் அ சாதனை, ஆ மகிழ்ச்சி, இ நன்மை, ஈ தோல்வி. வெற்றி என்ற சொல்லின் எதிர்ச்சொல் ஈ தோல்வி. மண்ணை பிளந்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆ மண் கூட்டல் பிளந்து, ஆ மண்ணை கூட்டல் பிளந்து, இ மண்ணை கூட்டல் பிளந்து, ஈ மண் கூட்டல் பிளந்து. விடை மண்ணை கூட்டல் பிளந்து. அடுத்து வினாக்களுக்கு விடையளி. முன்னரே உங்களுக்கு நான் புகைப்படம் அளித்துள்ளேன். 1. மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர் அறிவித்த போட்டி என்ன? விடை ஓர் அறையின் நடுவில் பெட்டி ஒன்று இருக்கும். அதனை தூக்கி வருபவரே வெற்றியாளர். அடுத்து மாணவ மாணவிகள் போட்டியில் பங்கேற்காததற்கு காரணங்கள் என்ன? பெரிய பெட்டியாக இருந்ததால் மாணவர்கள் போட்டியில் பங்கேற்கவில்லை. கவியரசிக்கின் வெற்றிக்கு காரணம் என்ன? பெட்டியை தூக்குவதற்கு முயற்சி செய்ததே கவியரசியின் வெற்றிக்கு காரணமாகும். அடுத்து பாடப்பொருளை வரிசைப்படுத்துக. முதலில் ஆசிரியர் ஒரு போட்டியினை அறிவித்தார். அறையின் நடுவே ஒரு பெட்டி இருந்தது. தம்மால் முடியும் என்று முயன்றதால் கவியரசி வெற்றி பெற்றாள். ஏன் இவ்வளோ பெரிய பெட்டியினை தம்மால் தூக்க இயலாது என்றனர். ஆனால் கவியரசி முயற்சி செய்து வெற்றி பெற்றாள். ஆசிரியரும் மாணவரும் கவியரசியை பாராட்டினர். இதனை நீங்கள் வரிசைப்படுத்தி எழுதி பார்க்கவும். அடுத்து நாம் பார்க்க போவது பழத்திற்குள் உள்ள எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்கலாமா? எடுத்துக்காட்டு ஆசிரியர். இங்கு பழத்தினுள் எழுத்துக்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த எழுத்துக்களை ஒன்று சேர்த்து நீங்கள் சொற்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டு ஆசிரியர். இதனையும் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். அடுத்து எதிர்ச்சொல் எப்படி கொடுக்கப்பட்டுள்ளது? பொருத்தமான எதிர்ச்சொல் சாவியை கொண்டு பூட்டை திறப்போமா? எதிர்ச்சொல் சாவியை கொண்டு என்ன கொடுத்துருக்கு? பூட்டில் சிலர், முடியாது, கடினமான, பொய், விலகினர் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. சாவியில் உண்மை, சேர்ந்தனர், முடியும், பலர், எளிதாக என்று எதிர்ச்சொல் கொடுக்கப்பட்டுள்ளது. இவைகளும் நீங்கள் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி பார்க்கவும். நீங்கள் பொருத்தி பாருங்கள். அடுத்து இணைந்து செய்வோமா? மாணவர்களுக்கு வேண்டிய குணங்களை கொண்ட மீன்களுக்கு மட்டும் வண்ணமிடுங்கள். நீங்கள் இப்படியாக ஒரு மீன்களை வரைந்து அதில் கொடுக்கப்பட்டுள்ள மாணவர்களுக்கு உகந்த குணங்களை கொண்ட மீன்களுக்கு மட்டும் வண்ணமிட்டு அந்த சொற்களை நீங்கள் எழுத வேண்டும். மாணவர்களுக்கு உகந்த குணங்கள் என்னவாக இருக்க வேண்டும்? துணிச்சல், மகிழ்ச்சி, சுறுசுறுப்பு மற்றும் தன்னம்பிக்கை. தயக்கம், சோம்பல் இருத்தல் கூடாது. நன்றி.